அடுத்த செய்தியாக காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ஒருவரான ஜெய்ராம் ரமேஷ் sindoor ஆபரேஷன் குறித்து ஏற்கனவே காங்கிரஸில் உள்ள சில மூத்த தலைவர்கள்லாம் எப்படி இந்தியாவின் மீது உள்ள நம்பிக்கையை சீர்குலைக்கும் விதமாக தான் விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஜெயராம் ரமேஷ் அப்படிங்கக்கூடியவர் என்ன பேசியிருக்காருன்னா, அவர் M Ps are also roaming, terrorist are also roaming அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது டெலிகேஷன் குரூப்பு இந்த ஆன்டி டெரரிசத்தை பற்றி உலக நாடுகளுக்கு சென்று இந்தியாவின் நிலைப்பாட்டை விவரிப்பதற்காக ஒரு டீமை அமைச்சு ஏழு பேர் கொண்டது, அதில் பதினோரு டீமாக போயிருக்காங்க. ஆனால் இவர் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளையும் நம்மளை எம்பிக்களையுமே ஒப்பிட்டு பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு. அது பெரிய சமூக வலைதளத்தில் பெரிய வைரல் ஆயிருக்கு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர்களுடைய ஆதங்கத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. என்னென்னா, காங்கிரஸ் தொடர்ச்சியாக இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்த உடனே அதற்கு பதிலடியாக sindoor ஆப்ரேஷன் நடந்தது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய டெரர் அந்த தளங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. இன்னும் பட்டால் அவங்களுடைய விமான தளங்களே கூட அடித்து சுக்குநூறாகப்பட்டது. இப்பொழுது ரொம்ப தொடர்ச்சியாக பல கூட்டங்களில் பிரதமர் பேசும் பொழுது இப்பொழுதுக்கு நான் தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறோம், போர் நிறுத்தம் அப்படின்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இராணுவ நடவடிக்கை பதிலடி இது ஒரு புறம் இருந்தால் கூட பாகிஸ்தானை உலக நாடுகள் அந்த இதுலேருந்தே தனிமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னெடுப்பாகத்தான் ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் அதில் இருக்காங்க. ஒரு ப்ராமினென்ட் எம்பிஸ் எல்லாம் அதில் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸில் மிக முக்கியமான எம்பிக்கள், பாராளுமன்றத்திலே நன்றாக பேசக்கூடியவர்கள், இவங்களெல்லாம் அதே மாதிரி நேரத்தில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய, வெளிநாட்டு தொடர்பெல்லாம் தெரிந்து இருக்கக்கூடியவங்களை தான் அனுப்பிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ டேக் சசி தரூர் யூஎன்ல இருந்தவர், ஆனந்த் சர்மா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸாக இருந்தவர், வர்த்தகத்துறை அமைச்சராக இருந்தார். ஒன் ஆஃப் the leading இதாக இருந்தவர் சுப்ரீம் கோர்ட் லாயராக சல்மான் குர்ஷித் இருக்கிறாரு. குலாம் நபி ஆசாத் அவரும் ஒரு சீனியர் அமைச்சராக இருந்தார். இது போன்ற பல காங்கிரஸ் எம்பிக்களாக இருந்தவங்க அவங்க அந்த டெலிகேஷனில் இருக்காங்க. பிரிவினை ஒரு பக்கம் பேசியிருந்தால் கூட திமுகவுடைய எம்பி கனிமொழியும் கூட அதில் இருக்காங்கங்கிறத பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் பதான் அவர் இருப்பாரான்னு பார்க்கும்பொழுது கடைசியில் அவருடைய சொந்தக்காரரே அனுப்பிச்சாங்க. டிஎம்சி மம்தா கட்சியை சேர்ந்த அபிஷேக் பானர்ஜி. இன்னும் சொல்லப்போனால் அபிஷேக் பானர்ஜி ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கிறார். அவங்க மாமி, அந்த மாமின்னு சொல்கிறதா கசின், அவங்களுக்கு என்ன உறவு முறைன்னு தெரில. அவங்க நேற்று உள்பட வந்து மோடிக்கு எதிராக பேசியிருக்காங்க. ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறதே வந்து ஒரு வியாபாரத்துக்காக நடந்ததுங்கிறது மாதிரிலாம் இந்திய இராணுவத்தையும் இந்தியாவையும் பிரதமரையும் இந்த நாட்டையும் கொச்சைப்படுத்தக்கூடிய அளவில் பேசுனாங்க. ஆனால் வெளிநாட்டில் போன அபிஷேக் பானர்ஜி அவ்வளோ அற்புதமாக பேசியிருக்கிறார். அதே போல் இப்போ சசி தரூர் வந்து இன்னைக்கு பாருங்க, ஒரு நாட்டில் இருந்து கொண்டு அவருக்கு எந்த எந்த அளவுக்கு இந்த இந்திய அரசு எப்படி ஆட்சி செய்கிறதுங்கிறதுக்கு உதாரணம் என்னன்னா, நம்ம எந்த அளவுக்கு உலக அரங்கிலே ஸ்ட்ராங்காக இருந்தால் இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு அந்த ஊரை பற்றி கமெண்ட் அடிப்பாங்க. ஆனால் இவர் என்னன்னா, கொலம்பியாவில் இருந்துக்கிட்டே கொலம்பிய அரசு பாகிஸ்தானுக்கு சில ஆதரவுகளை சொல்றது, அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதுக்கெல்லாம் வருத்தம் தெரிவிக்குது, இந்த நாடு இப்படி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல, எங்களுடைய கருத்துக்களை அவங்க முழுசா உள்வாங்கிக்கல அப்படின்னு அந்த நாட்டில் இருந்தே பேசுறாரு. அது எந்த தைரியத்துல பேசுறாருன்னா, இந்திய அரசாங்கம் பின்னால இருக்குது, மோடி தலைமையிலான அரசாங்கம் அவ்வளோ பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறது இருக்கு. அதே போல் அவர் அமெரிக்காவில் பேசுனதாக இருக்கட்டும், மற்ற மற்ற நாடுகளில் இன்னும் சொல்லப்போனால் இந்த ஏழு பேர் கொண்ட குழுவுடைய செய்தி தொடர்பாளர் போல தினமும் செய்தி வந்துட்டு இருக்கிறது வந்து சசி தரூர். கனிமொழி கூட ஒரு இடத்துல ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க, குவைத்திலேயே இங்கே ரொம்ப நல்லா பேசியிருக்காங்கங்கிறாங்க. அந்த பேச்சு கூட இங்கே திமுகவுடைய ஊடகங்களில் அது இரட்டடிப்பு செய்யப்பட்டது பெரிய அளவில். அது அவங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்துரும், டெல்லி அந்த பக்கத்தில் அந்த அரசியலில் பெரிய பேர் வாங்கி கொடுத்துரும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த செய்தியை கூட முழுமையாக இங்கே ஒளிபரப்பவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்பொழுது வர ஆரம்பித்திருக்கிறது. சசி தரூர் மீது அப்பொழுதே காங்கிரஸுக்கு ஒரு சந்தேக எண்ணம் கொண்டு இருக்கு, இவர் எப்போ பாஜக பக்கம் போவார் அப்படின்னு. நமக்கே ஒரு என்ன ஒரு எண்ணம் தோன்றுகிறதுனா, ஆஃப்டர் this இந்த ஏழு பேர் கொண்ட குழு வந்த பிறகு யார் யாரெல்லாம் அந்தந்த கட்சியில இருக்க போறான், யார் யாரெல்லாம் பிஜேபியில சேர போறான் அப்படிங்கிற ஒரு டவுட்டே ஒன்று இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த டெலிகேஷனில் போன சல்மான் இது குலாம் நபி ஆசாத் உடம்பு முடியாமல் இருக்கார். அது கூட வீடியோ காலில் கூட பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். குறிப்பாக ஏஎம்ஐஎம் கட்சியோடைய சார்ந்த ஒவேசி அவர் வந்து இஸ்லாமிய நாடுகளிலே இஸ்லாத்தை கோட் பண்ணி பாகிஸ்தான் இந்தியாவின் மீது போர் தொடுப்பது, பயங்கரவாதத்திற்கு ஆதரவு தருவது என்பது இஸ்லாத்துல அவங்க குரான்ல சுட்டி காட்டுறது, இப்படி பண்ணி இது போன்ற செய்பவர்களை குரான் என்ன சொல்லுகிறது, இஸ்லாம் மதம் என்ன சொல்கிறதுங்கிறதெல்லாம் கோடிட்டு அந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு புரியும் வண்ணம் வகையிலே அவங்களுடைய லாங்குவேஜ்லேயே அவர் புரிய வைக்கிறார். ஸோ இப்படி எதிர்கட்சிகள் எல்லாம், அதாவது பாஜகவுடைய பாராளுமன்றத்திலே பாஜகவை பிடிச்சு புராண்டக்கூடிய கட்சிகள் எல்லாம் வெளிநாடுகளில் இந்த அரசு எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பை பாராட்டியும் அதை ரொம்ப பெருமையாகவும் பேசிட்டு இருக்காங்க. அது இப்பொழுது இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. ஏன்னா திரும்ப திரும்ப ராகுல் காந்தி வந்து இந்த பகல்காம் தாக்குதல் தொடர்பாக சீக்கிரம் ஒரு பாராளுமன்றத்தை கூட்டணும், அதில் நம்ம பல கேட்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது, விவாதிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது, நாம் பேசுவோம் அப்படின்னு.
பேசதான் போறோம். ஆனா அவர் அதுக்கு முன்னாலே ஸ்ட்ராட்டஜிக்கலாக பண்ணிட்டார். இப்போ நாளைக்கு பாராளுமன்றமே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்தியா எப்படிப்பட்ட நடவடிக்கையை எடுத்தது அப்படிங்கிறத பிரதமர் நரேந்திர மோடி உட்காந்து மணிக்கணக்காக பேச வேண்டிய தேவையில்லை. சசி தரூர் நீங்க பேசுங்கன்னு சொன்னா அவரு சொல்ல போறாரு, இந்தியாவே உலக அரங்கு எப்படி பார்க்கறது, ஆனந்த் சர்மா நீங்க சொல்லுங்க அப்படின்னு. இப்ப என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, இந்திய அரசுக்கு குறிப்பாக வெளியுறவுத்துறைக்கு எதிராக ஜெய்சங்கர் அவர்களை மட்டுப்படுத்த வேண்டிய வகையில உலக அரங்கில் நமக்கு பெரிய அளவு ரிலேஷன்ஷிப் இல்லை, அந்த ரிலேஷன்ஷிப்பை கெடுத்ததே ஜெய்சங்கர், இவர்னால தான் இது போன்ற இந்தியாவுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாமல் இந்த நாட்டில் இருக்குது, இந்த நாடுகள்லாம் வேறு விதமாக நம்மளை பார்க்குது, சரியான உறவு இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு காங்கிரஸ்லேருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டாலும் கூட அதை சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சசி தரூர், ஆனந்த் சார், ஏன்னா அவங்க நேராக பார்க்குறாங்க, அவங்களுக்கு எப்படி அங்கே ரிசப்டிவாக இருக்காங்க இவங்க போகிற நாடுகள்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆனந்த் சர்மா இருக்கட்டும், சசி தரூராக இருக்கட்டும், மற்ற காங்கிரஸ் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் கூட அதை சொல்வதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதுனால எங்களுக்கு அந்த வைத்தறிச்சல். பல நேரங்களில் ஜெயராம் ரமேஷ் வந்து வெளிப்படையாக ப்ரெஸ் மீட்டில் பேசுறது அப்படின்னா சசி தரூர் அவருக்காக அவர் பேசுவார் அப்படின்லாம் கூட அந்த ஒரு ஆதங்கத்தில் அந்த கோபத்தில் பேசுறதெல்லாம் பார்க்குறோம். அவருடைய அவர் ஆக்சுவலி ஒரு ஓஎஸ்டியாக இருந்தவர் தான் ஜெயராம் ரமேஷ். அதற்கு பிறகு அமைச்சராக ஆனார். இப்போ all in all full control வந்து இதுதான். ஒரு கிளி பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கறது மாதிரி இவர் சொல்லி கொடுப்பார், அதை வந்து ராகுல் காந்தி ப்ரெஸ் மீட்டில் பேசுவார். அதுலேயே பல நேரங்களில் தப்பாக பேசுவார். நீங்கள் தப்பாக பேசுறீங்கன்னு மைக்கு ஆன் பண்ணியிருக்கிறது கூட தெரியாமல் அவருக்கு அங்கேயே கிளாஸ் அடிக்கக்கூடிய அந்த விஷயம்லாம் பார்க்குறோம். இப்போ பாஜக வந்து ராகுல் காந்திக்கு ஒரு அற்புதமான பதிலை சொல்லியிருக்குது. அதுதான் இதற்கு ஒரு பதிலாக இருக்கும். ராகுல் காந்தி திரும்ப திரும்ப வந்து ஒரு விஷயத்தை கேட்கிறார், இந்திய விமானங்கள் எவ்வளவு வீழ்த்தப்பட்டது, கணக்கு சொல்லுங்க, கணக்கு சொல்லுங்கன்னு. அவர் ஒரு முறையாவது எத்தனை பயங்கரவாத முகாம்கள் தாக்கி ஒழித்தனர் நமது இராணுவத்தினர், எத்தனை பயங்கரவாதிகளை நம்ம கொன்று ஒழிச்சிருக்கிறோம், அந்த பயங்கரவாதிகள் இந்தியாவில் எப்படிப்பட்ட பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார்கள், ஈடுபட இருக்கிறார்கள், அவங்களெல்லாம் நீங்க எத்தனை பேர் ஒழிச்சிருக்கீங்க, இப்படி என்றைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறாரா? திரும்ப திரும்ப அவர் கேட்கறது எத்தனை விமானங்கள் நம்ம நம்மளது காலியானுச்சு அப்படின்னு கேட்கிறாருன்னா காங்கிரசினுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு பாஜகவோட எம்பி சம்பித் பாத்ரா ஒரு அற்புதமான கேள்வியை வந்து ராகுல் காந்திக்கு வச்சிருக்கிறார். இதற்கு இதுதான் பதிலாக இருக்கும். நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்கணும். மும்பை தாக்குதல் நடந்தது. அப்பொழுது உள்துறை அமைச்சராக சிவராஜ் பாட்டீல் இருந்தார்.
பாட்டில்
அங்கே வந்து கமாண்டோ படை பம்பை அந்த தாஜ் ஹோட்டலுக்கு போகணும். டெல்லியிலேருந்து ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் கிளம்புது. அந்த ஃப்ளைட்டில் கிளம்பி வருவதற்காக மூணு மணி நேரம் டிலே பண்ணார் அப்படிங்கிறது. அங்கே போகிறதுக்குள்ளார ரெண்டு மூணு தடவை இவர் ட்ரெஸ்ஸு மாற்றினார் அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. அந்த அளவிற்கு இவங்க இந்த பயங்கரவாத செயலை எதிர்த்து இவங்க எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு உலகத்துக்கு காட்டியிருக்காங்க. ஒன்றும் சொல்லப்போனால் பயங்கரவாதிகள் எப்படி டிமாண்ட் வைக்கணும் அப்படிங்கிறத லைவ் கமெண்ட்ரியாக இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை லைவாக காட்டி, அதற்கு தகுந்தது மாதிரி பாகிஸ்தான்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தாஜ் ஹோட்டலில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு சொல்லி, அவங்க இந்திய அரசோட நீங்கள் இதெல்லாம் பண்ணாதான் நாங்கள் வந்து இவங்களெல்லாம் ஹோஸ்டேஜஸை வெளியே விடுவோம் அப்படின்னு பேசிய அந்த விஷயங்கள். அதே போல் நம்ம கமாண்டோ படையினர் இப்போ எந்த ஃப்ளோரில் இருக்காங்க, எந்த மாதிரியான ஆயுதங்களோடு அவங்க மேலே போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டாக்டிக், அந்த விஷயங்களை எல்லாம் கூட மீடியாக்கள் மூலம் பயங்கரவாதிகளுக்கு தெளிவுபடுத்தியது, தெரிவித்தது அப்பொழுது இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த லட்சணம். அவர்கள் இதையெல்லாம் இப்போ கேள்வி கேட்கறதுங்கிறது நமக்கு விந்தையாக இருக்கு.